முக்கிய செய்தி, நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெறாத மாநிலங்களில் கட்சி அமைப்புகளை மாற்ற பாஜக திட்டமிட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது நிர்வாக ஆசிரியர் திரு தியாகச்செம்மல் இணைப்பில் உள்ளார். தியாகச்செம்மல் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க. பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநில பாஜக தலைவர்கள் டெல்லிக்கு வர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநில பாஜக தலைவர்கள் டெல்லிக்கு வர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குஜராத் முதலமைச்சரை மாற்ற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் இணைப்பில் உள்ளார். தியாகச்செம்மல் வணக்கம், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அது பாரதிய ஜனதா கட்சி முன்னூத்தி மூன்று இடங்களிலிருந்து இருநூத்தி நாற்பது இடங்களாக குறைந்ததன் விளைவாக கட்சிக்குள் பல்வேறு மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஒரே நேரத்தில் இருதரப்பான வேலைகள் நடக்கிறது. ஒருபுறம் புதிய அரசை அமைப்பது, அமைச்சரவைக்கான விவாதங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் நடந்தாலும், மறுபுறத்தில் தேசிய தலைவர் ஜே பி நட்டாவோட பதவிக்காலம் இந்த மாதத்தோடு முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் புதிய தேசிய தலைவர் நியமிப்பது, அதன் கூடாகவே பல்வேறு மாநிலங்களில் எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஒரு அறுதி பெரும்பான்மை வெற்றி எதிர்பார்த்ததோ அந்த இடங்களில் வெற்றி கிடைக்காத போது அதற்கு காரணமாக அந்த அந்த மாநிலத்தினுடைய பாஜக தலைவர்களை மாற்றுவது, புதிய தலைவர்களை கொண்டு வருவது என்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒருபுறம் அமைச்சரவை பணிகள், மற்றொரு புறம் கட்சி மறுசீரமைப்பு என மிக தீவிரமாக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு வருகிறது. ஆட்சி அமைப்பது உறுதியானாலும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. கையிலிருந்து கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து எழுபது இடங்கள் பறிபோயிருக்கின்ற சூழ்நிலையில் இப்போதைக்கு முதல் கட்டமாக ஏற்கனவே இருந்த எம்பிக்களை இழந்த மாநிலங்களின் அந்தந்த பாஜக மாநில தலைவர்களை முதல் கட்டமாக மாற்றுவது என்றும், அதன் பிறகு ஒரு தீவிர சுய பரிசோதனைக்கு உட்படுத்தி பல்வேறு மாற்றங்களை அமைப்பு ரீதியில் பாரதிய ஜனதா கட்சி மேலிடம் கொண்டு வர உள்ளதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இன்று காலை முதல் ஜே பி நட்டா இல்லத்தில் பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பலரும் பல்வேறு முக்கிய விவாதங்களை அமைச்சரவை சார்ந்து எடுத்து வந்தார்கள். அதன் ஒரு பகுதியாக கட்சி மறுசீரமைப்பு தொடர்பாகவும் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டதாகவும், ஆனால் அது குறித்து இன்று முடிவெடுக்காமல் முதல் கட்டமாக தாங்கள் எதிர்பார்த்த தொகுதிகள், மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிட்டிங் எம்பிக்கள் இருந்து அதை அதை இழந்த தொகுதிகளுடைய மாநிலம் இருக்கக்கூடிய மாநிலங்களுடன் பாஜக தலைவர்கள் அழைத்திருக்கிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கணிசமான அளவு எம்பிக்கள் இழந்திருக்கிறார்கள். குஜராத்தில் முதல் முறையாக நீண்ட நாட்களுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு மூன்று நான்கு இடங்கள் பறி பறிபோயிருக்கின்றன. அதே போன்று உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜக மாநில தலைவர் என பலரையும் ஒவ்வொருவராக டெல்லிக்கு அழைத்து வருகிறார்கள். நாளைய தினம் அல்லது நாளை மறுதினம் இவர்களிடம் பாஜக தலைமை முறையான விசாரணை நடத்தி தேவையான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு பிற மாநிலங்களில் என்னென்ன மாதிரியான அந்த பெர்ஃபார்மன்ஸ் என்பதை பார்த்து அதில் தேவைப்படக்கூடிய உட்கட்சி மாற்றங்களை செய்வதற்கும், கூட்டணி கட்சிகளோடு எங்கெல்லாம் சிக்கல் ஏற்பட்டது அது போன்ற விஷயங்களை ஆய்வு செய்வதற்கும் பாஜக தலைமை திட்டமிட்டிருப்பதாக இங்கு டெல்லி வட்டார தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. விரைவில் குஜராத் முதலமைச்சராக இருக்கக்கூடியவரும் மாற்றப்படுவார், புதிய முதலமைச்சர் ஒருவர் நியமிக்கப்படுவார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் டெல்லி வட்டாரங்களில் பாஜக அலுவலகம் மிக தீவிரமாக ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களில் கவனம் செலுத்தி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. கோகுலப்பிரியா.
நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறாத மாநிலங்களின் கட்சி அமைப்புகளை மாற்ற பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களுக்கு நன்றி தியாகச்செம்மல். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லிக்கு பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநில பாஜக தலைவர்கள் டெல்லிக்கு வர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.